இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு.
ஓ இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தருளும்.
உடனே வானதூதரான புனித மிக்கேலும், வானதூதர்களான புனித கபிரியேலையும், நாங்கள் இப்பொழுது வேண்டிக் கொண்ட இந்த இரக்கத்தின் மன்றாட்டையும் எங்கள் புகழ் உரைகளோடு சேர்த்து.
எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாராகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய்மை
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறையருளின் அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய்மை மிகு அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வஞ்சினை குன்றா அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாசில்லாத அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவக்கறையில்லா அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்புக்குரிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியப்புக்குரிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதலுக்குரிய கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வல்லமையுள்ள கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பலிவுள்ள கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நம்பிக்கைக்குரிய கன்னியே,
எங்களுக்காக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக்.